Kadavul Arul TV நேயர்களுக்கு வணக்கம். ராஜகுரு ஜோடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வரக்கூடிய ஜாதகம் சரி, இல்லை மக்கள்கிட்ட பொதுவாக வந்து போனால் இது இளமை சொல்லக்கூடிய வாலிபர்கள் ஆச்சுங்களா, அதாவது பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருடைய மனநிலை என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு பெண்ணை நேசிக்கிறேன், நான் ஒரு ஆணை நேசிக்கிறேன். இந்த எங்களுடைய காதல் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு செட் ஆகுமா அப்படின்ட்டு அது காதலிக்கு முன்னாடியே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பல கேள்விகள் அவங்களே உருவாக்கிக்கிறாங்க. அந்த உருவாக்கக்கூடிய கேள்விகளுக்கு அவங்களே விடையை வந்து எப்படி வந்து பணம் அமைச்சுக்கிறாங்கன்னு தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, சரி எனக்கு காதல் வந்து தோல்வி தான் அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு மனசுக்குள்ளே எண்ணத்தை போத்திக்கிறாங்க. எனக்கு காதல் எந்த இடத்துல இருந்தாலும் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் அவங்க வந்து ஒரு குறிக்கோளாக இருக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு இடையிற்கும் வந்து பார்த்தீங்கன்னா எது வந்து பார்த்தா ஒருத்தர் காதல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தோல்வி தான் அப்படின்னு எண்ணத்தை பதிக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு பெண்ணை போய் நேசிச்சிருப்பார், அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பணம் காதல் மலர்ந்துருக்கும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இவருடைய சொல்லு அந்த பெண்ணுக்கு பிடிக்காமல் போயிருக்கலாம், இல்லை அந்த பொண்ணுடைய சொல்லு இவருக்கு பிடிக்காம கூடி போயிருக்கலாம். மொத்தத்தில் வந்து போனால் ரெண்டு பேரும் நல்லா சின்சியராக வந்து போனால் ஒருத்தர் நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லைன்ட்டு வந்து போனால் ரெண்டு பேருமே வந்து போனால் விருப்பத்துக்கு அமைப்புகள் இருந்தாலும் ஏதாவது ஒரு இடையூறுகள் வந்து அவங்கள வந்து பிரிக்கக்கூடிய தோரணை அமைப்புகள் வந்துருச்சுன்னா அப்போ யார் மேலே வந்து தவறு, என் மேலே தவறா, அதாவது அந்த பெண்ணு மேலே தவறா, இல்லை என் மேலே தவறா, இல்லை அந்த ஆண் மேலே தவறா அப்படின்னு ஆண்கள் பெண்ணை வந்து குறை சொல்வதும் பெண்களை ஆண்கள் குறை சொல்வதும் இப்படியே வந்து இந்த ஜெனரேஷன் இப்போ சமயத்தில் போயிட்டுருக்கு. சில பேர் என்ன பண்ணுறாங்க, நான் காதலை ஜெயிச்சிட்டேன், நான் வந்து காதல் திருமணம் பண்ணி எங்கள் குடும்ப சம்மதத்தோடு, அதாவது இருத்தார் வீட்டாரும் அமைப்போட வந்து பணம் எங்களுக்கு வந்து பணம் காதல் பூர்த்தியாகி அவங்களுடைய சம்மதத்தோடு எங்களுக்கு திருமணம் ஆச்சு அப்படி சொல்லக்கூடிய நபர்களும் வந்து பணம் நம்ம சந்திக்கிறோம். சரி, இப்போ திருமணம் அதை காதல் சம்மந்தப்பட்ட ஒரு வாய்ப்பினை யார் யாருக்கு எப்படி எப்படி அமையப் போகிறது, எந்த காலகட்டத்தை அமையும், அந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு சுபட்சமாக இருக்குமா, இல்லை அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் தோல்வியில் முடியுமா அப்படின்னு நீங்கள் தான் நிர்ணயம் பண்ணுறீங்க? கிடையாது. அப்போ யார் நிர்ணயம் பண்ணணும்? உங்களுடைய நம்மளுடைய பிதையை பார்க்கும். அதாவது வந்து கேட்டிங்கன்னா எந்த ஒரு விஷயம் நம்ம எடுத்தாலும் அதுக்கு கிரகத்தோடைய சப்போர்ட்டு தேவை. அதாவது அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் நம்ம பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, காலம் நேரம் பார்த்து ஒரு முடிவை எடு.
உனக்கு அதுக்கு வாய்ப்பினை அந்த ஜாதகம், உங்களுடைய பிறப்பின் ஜாதகம் அல்லது தசாநாதன் புத்திநாதன் சொல்லக்கூடிய இந்த வகையில் வரக்கூடிய கிரகத்துடைய தசைகளும் கிரகத்துடைய புத்திகளும் அதோடைய தன்மைகளை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் மாறி வசந்தங்கள் கூடி வர உங்களுடைய ஜாதகப்படி காதலுக்கு சொல்லக்கூடிய நம்ம முன்னோர்கள் 3 கிரகங்களை எடுத்து வச்சுருக்காங்க. என்னென்ன கிரகங்களை எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் கிரகமான நமக்கு அனைத்து செல்வங்களும் வாரி வணங்கி தரக்கூடிய கிரகமான சுக்கிர பகவானை ஒரு வந்து பார்த்திங்கன்னா அவர் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தை வலுவாக இருந்தால் அவங்களுக்கு பல வகையில் நன்மைகள் வந்து சேரும் சொல்லி வச்சுருக்காங்க. அப்போது காதலுக்கு முதல் காரகத்துவம் அமைஞ்சிருக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானே. சரி, சுக்கிர பகவான் மட்டும் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் போதுமா? அதுக்கு சப்போர்ட்டு வேணாமா? அப்போ ஒரு கிரகத்துடைய சப்போர்ட்டு மறு கிரகத்துக்கு கொண்டாடணும். அப்போது சுக்கிரன் என்பது யார் அப்படின்னா அசுரருடைய குருவாக அமைகிறார். அப்போ அசுர குருவுக்கே அந்த வலுவை இருக்க போகும்போது தேவகுரு மட்டும் சும்மா லேசான ஆளா? நீ ஒரு பக்கம் பவரை கொடு, அந்த பவரை நான் அதிகப்படுத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி யார் வரா? உங்கள் ஜாதகத்தில் யார் அமைப்பு நல்லா இருக்கணும் அப்படின்னா குருவோட அமைப்பு நல்லா இருக்கணும் ஆச்சுங்களா? அப்போ அந்த குரு அடுத்தபடியாக நான் காதலை நிலைநாட்ட போகிறேன், உன் காதலாச்சு தோத்துரும், ஆனால் என் காதல் ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை இருக்குது. ஒருத்தருக்கு காதல் தோல்வி அடையுதுன்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு இந்த வீடியோவை பாருங்கள். பார்க்க பார்க்க அதுலேயே உங்களுக்கு பரிகாரம் வந்து சேரும். ஒருத்தருக்கு காதல் வெற்றி அடைஞ்சிருச்சு, அவர் அந்த இடத்த வந்து தக்க வச்சுக்கணும். அதுக்கு என்னன்னா அதுக்கும் பரிகாரம் உண்டு ஆச்சுங்களா? இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட காதல் அமையும், அந்த காதல் எந்த காலகட்டத்தில் அமையும் ஆச்சுங்களா, எந்த தசாநாதன் என்ன புத்தி அமைப்புகள் வரப்போகும்போது அமையும் ஆச்சுங்களா, அந்த காதல் தோல்வியில் முடியுமா அல்லது வெற்றியில் முடியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
மீனராசி மீனலகினம் கொண்ட நபர்கள் காதல் எப்படி இருக்கும்? பெஸ்ட்டான காதல், உயர்வான காதல் சொல்லணும்னா மீன லகினம் மீன ராசி உள்ள காதல் தான். என்ன சார் ஆணி அடித்த மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்னா, ஐந்தாம் பாவம் ஒன்றாம் பாவம் குரு, ஐந்தாம் பாவம் சந்திரன். அதேமாரி உங்கள் ஜாதகத்துக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வலு குறைவாக இருந்தாலும் நிறைவோடு வந்து பணம் உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா குரு பகவான் தான். குருவோடைய அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் உச்ச நிலை பெற்றிருந்தாலோ, ஆட்சி நிலை பெற்றிருந்தாலோ, சுபகாரருடைய பார்வை பெற்றிருந்தாலோ, இல்லை சுபகாரனுடைய தன்மை அமைப்பு பெற்றிருந்தாலோ, இல்லை நட்சத்திர ரீதியாக சுப நட்சத்திர அமைப்புகள் பெற்றிருந்தாலோ உங்களுடைய காதல் பெஸ்ட்டான காதல்னா காதல் தான். இந்த மீன ராசி நபர்கள் அவ்வளோ சீக்கிரம் யாரு மேலேயும் ஆசைப்பட மாட்டாங்க. அப்படி ஆசைப்பட்டுட்டாங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணும் கருத்துமாக வாழ்நாள் முழுக்க குறிக்கோளாக இருப்பாங்க. ஆச்சுங்களா? எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அவங்கள வந்து எந்த நோக்கத்துக்கும் அவங்க கைவிட மாட்டாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த மீன லகினம் மீன ராசி இருக்கக்கூடிய அமைப்பு பெற்ற பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணை கைவிட மாட்டாங்க. அதே ஆணாக இருந்தால் பெண்ணை கைவிட மாட்டாங்க. ஆனால் அவங்க குடும்ப வாழ்க்கையின் காதலிக்க போகும்போது இனிக்கும். அதே திருமணம் ஆகிவிட்டால், அது காதல் திருமணம் ஆகிவிட்டால் அவங்களுக்குள்ளே வந்து பாரு எந்த ஒரு தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு கரசல்களோ விரிசல்களோ ஆகாது. ஆனால் யார் மூலிமா அவங்களுக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க வந்து உறவுகள் மூலமாகவே அவங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து பணம் மீன லகினத்தில் அல்ல மீன ராசியில் ஒரு பெண் ஒருத்தரை வந்து பணம் விரும்பி கல்யாணம் பண்ணிட்டா அந்த வீட்டில் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் என்னவாக வரும் அப்படின்னு தெரியுமா? குடும்பாதிபதி யார்? ரெண்டாம் பாவ அதிபதி செவ்வாய். செவ்வாய் என்பது வந்து பார்த்தீங்கன்னா கோவக்காரகன். அப்போது ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடிய தன்மையில் இருக்காதவன். அப்போது இரத்த பந்தம் மூலமாக என்னப்பா கல்யாணம் பண்ணிட்ட, அது எங்களுக்கு தெரியாமே கல்யாணம் பண்ணிக்கிட்ட, உன் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா வந்தா, சரி என் பையன் அது வந்து பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்டான், ஒரு வந்து பார்த்தீங்கன்னா அவன் வாழ்க்கையாச்சும் நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்கள் ஏற்றுக்கிட்டோம்ப்பா.
ஆனால் உன் மனைவிக்கு குழம்பு வைக்க தெரிய மாட்டேங்குது, சமைக்க தெரிய மாட்டேங்குது, அது வைக்க தெரிய மாட்டேங்குது, இது வைக்க தெரிய, வீட்டு வேலை ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அப்போ என்னத்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆளை பிடிச்சிட்டு வந்து விட்டுருக்க, ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொடுக்கணுமா அப்படின்ட்டு முதல் தாயார் அந்த பையனுக்குள்ள புள்ளி வைப்பார். அதுக்கப்புறம் அப்பா, ஒரு கணக்கு வழக்கு தெரியுதா உன் பிள்ளை உன் பொண்டாட்டிக்கு? ஒரு வந்து எந்த இது சொன்னால் சரி அதுக்கு ஆப்போசிட்டாக தான் பண்ணுறா தவிர ஒரு புடிமானத்தோடு பண்ண மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் வரும். அப்போ ஏதாவது ஒரு குறை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் அந்த உரிமை பெற்ற பெண்ணை நேசிக்கக்கூடிய ஒரு பெண்ணை, நேசித்து திருமணம் பண்ண பெண்ணை அவங்க வீட்டாரெல்லாம் சேர்ந்து குறை சொல்ல போகும்போது அந்த நபர் யாருக்கு சப்போர்ட் பண்ண முடியும், யாருக்கு சப்போர்ட் பண்ண முடியாது இந்த குழப்பத்தில் அவர் என்ன பண்ணுவார்? அதிகமாக யார் மேலே நேசித்து வாழ்ந்துருக்காங்களோ, வாழ ஆசைப்படுறாங்களோ அந்த நபர் அந்த பெண்ணிடம்தான் அதிகமாக கோவிச்சுக்கிற வாய்ப்பினை இருக்குது. அப்போ எங்கே வந்து படம் அவங்களுக்கு பிரிவினை வருது? குடும்ப சனீத ரீதியாக வருது. இது மாப்பிள்ளை வீட்டு சைடு. இது ஒரு வகை. மாப்பிள்ளை வீட்டு சைடில் ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையனை விரும்பி திருமணம் ஆக்கிட்டாங்க. வந்து ஆண் வீட்டில் வந்து திருமணத்தை அவங்க வந்து உபசீனப்படுத்திடுறாங்க. நீ வந்து பணம் கல்யாணம் பண்ணிட்டுல அப்படியே போயிரு, வீட்டுக்கு வராத அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. இப்போ அந்த பெண்ணு வந்து பணம் தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டு போய் வந்து பணம் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமரசமாக பேசி, சரிம்மா ஏதோ ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டேன், மாப்பிள்ளைய வர வை, கொஞ்ச நாளைக்கு நம்ம வீட்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை பெண் வீட்டார் போனாங்கன்னா அங்கே மாப்பிள்ளைக்கு என்னென்ன பிரச்சனை வரும்? மாமனார் என்ன சொல்லுவார்? ஒரு கௌரவமாக ஒரு அந்தஸ்தாக படுத்தணும், இது பண்ணணும் அப்படின்ட்டு அவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா சுமைகளை அதிகப்படுத்துவார். அப்போ அந்த சுமைகளை வந்து என்ன பண்ணுவாங்க? அதிகப்படுத்த படுத்த அவர் பொறுப்பாக இருக்கணும். இங்கே மாமனார் எனக்கு என்கிட்ட வந்து போனால் பொறுப்பு ஒப்படை வச்சுருக்காரு, அதெல்லாம் சரிப்படுத்தணும். அப்போ என்ன வருமா? வரும். சரிப்பா மாப்பிள்ளை வந்துட்டார், வந்து போனால் வீட்டில் கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும், அக்கறை போப்பா பேசிக்குவோம் அப்படின்ட்டு மாமா வந்து பெருந்தன்மையாக வந்து போனால் மாப்பிள்ளையை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறாரு வைங்களேன். அங்கே மாமியார் என்ன பண்ணுவாங்க?
போக போக ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலைகளை வந்து இப்போ நான் செய்ய சொல்லி அவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா குற்றப்பழியை அதிகப்படுத்துவாங்க. அப்போ நேசிக்கக்கூடிய பெண்ணு நேசிக்கக்கூடிய பையனை அந்த பெண் நேசித்த பெண் வந்து என்ன பண்ணுவாங்க, என்ன என் கல்யாணம் பண்ணி வந்து பணம் எங்கள் வீட்டில் வந்து இப்படி தான் பண்ணுறாங்களே, அவர்கிட்ட நான் எப்படி நான் சொல்ல முடியும் அப்படின்ட்டு அந்த உறவுகள் மூலமாகவே அவங்களுக்கு ஒரு விரிசல் ஏற்பட தான் செய்யும். அப்போ இந்த விரிசல்கள்லாம் சரிப்படுத்துறதுக்கு என்ன வழி? ஒரு காதலன் ஒரு காதலியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி பொறுத்த வரைக்கும் அந்த காந்தம் ஒரு பவர் என்ன புரியாத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி சந்தோஷத்தை ஏற்படக்கூடிய காதல் கடைசி வரைக்கும் ஜெயிக்கணும், கடைசி வரைக்கும் நாங்கள் இப்படியே ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அமைப்புள்ளவங்கள் இன்னும் சின்ன சின்ன குடும்ப ரீதியாக சரீர ரீதியாக பண்ணக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரிப்படுத்துறதுக்கு எந்த தெய்வத்தை பிடித்தால் அவங்க வெற்றி கொள்ளலாம். அப்போ காதல் வெற்றி தான், மேலும் மேலும் வெற்றி அடையிறதுக்கும், காதல் திருமணம் நல்லபடியாக அமைச்சு கொள்வதற்கும், காதல் திருமணம் பண்ணி தம்பதிகள் அவங்க குடும்ப சரீர ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளை சரிப்படுத்தி மேலும் மேலும் அவங்க வந்து பொண்ணும் பொருளும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வசந்தங்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கும் தெய்வங்கள் எந்த தெய்வத்தை பிடித்தால் அவங்க வெற்றி அடையலாம் அப்படின்னா லட்சுமி குபேரனை வழிபடுவதும் நல்லது. பிறகு காமேஸ்வரர் காமேஸ்வரியை வழிபடுவதும் நல்லது. ஒரு அதாவது ஆயுதமாக, அதாவது பெண்ணுக்கு ஆண் ஆயுதம், பெண்ணுக்கு ஆண் ஆயுதம், ஆணுக்கு பெண் ஆயுதம் இருக்கக்கூடிய அமைப்பு வரணும் அப்படின்னா வெள்ளி காசில் ஒரு பகுதி லட்சுமி குபேரர் படத்தை பதிக்க வேண்டும். அதே பின்னாடி வந்து பண இரட்டை மீன், உங்களுடைய ராசி சின்னமான இரட்டை மீனை பதிக்க வேண்டும். இப்படி பதிச்சு ஒரு கணவன் ஒரு மனைவி அதிக நேசிக்கிறாரு, ஆனால் குடும்ப சரீரங்கள் அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு குடும்பம் ஒரு மகிழ்ச்சி வரணும்னா என்ன வேணும்? பொருளாதார நிலைகள் வளர்ச்சி அடைய வேண்டும். இப்போது ஒரு கல்யாணம் பண்ணியாச்சு, அதுக்கு விருப்பணம் இருப்பி கல்யாணம் பண்ணியாச்சு, அந்த பெண்ணை வந்து அந்த குடும்பத்தில் கௌரவப்படுத்தணும். அதுக்கு முதல்ல அந்த பெண்ணு வந்த யோகம் அதிர்ஷ்டங்கள் கூடி வர வேண்டும். அதுக்கு என்ன வேணும்? பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்த வேண்டும். அந்த பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்தக்கூடிய அமைப்பு யார்கிட்ட இருக்குது அப்படின்னா லட்சுமி குபேரர்கிட்ட தான் இருக்குது. அப்போது அந்த லட்சுமி குபேரோடைய உருவ சிலை படுத்தின ஒரு பகுதி வெள்ளியில் காசில் ஒரு பகுதி லட்சுமி குபேரனுடைய அமைப்பும் சிம்பலும், பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராசி சிம்பிள் மீனை டபுள் மீன் சிம்பிளையும் பதிச்சு தொடர்ந்து 48 நாள் ஒரு மண்டல பூஜை செய்து ஆசைப்பட்ட பெண் கழுத்தில் வந்து பணம் அணிவதும், ஆசைப்பட்ட ஆண் கழுத்தில் அணிவதும், தம்பதிகள் கணவனுக்கு பரிசாக கொடுக்கறதும், மனைவி கணவனுக்கு பரிசாக கொடுத்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டால் பொருளாதார நிலைகள் மேம்படும், வசதிகள் கூடி வரும். இது காதலிச்சு திருமணம் பண்ண தம்பதிகள் குடும்பத்தை நேசிக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய அதாவது ஆண் வீட்டில் வந்து பல பெண்ணை நேசிக்கணும், பெண் வீட்டை ஆண் நேசிக்கக்கூடிய தன்மை அமைப்பு வந்துடும். அதுமாரி காதலன் காதலை நேசிக்கக்கூடிய தன்மை வரும், காதலி காதலனுடைய நேசிக்க தன்மை வரும். இப்படி செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை அதிர்ஷ்டமும் யோகங்களும் காமங்களும் இச்சைகளும் உங்களை வந்து சேர்ந்து வர ஆசைப்படுகிறேன். மீண்டும் இனித ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது ராஜேஷ்குமார், மன்னார்குடி இருந்து.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.